எவ்வளவு சுத்தமா இருக்கணும், எவ்வளவு அழுத்தமா இருக்கணும் வித்து சக்தி என்ன பார்த்தா, நாம அதனுடைய பெருமை தெரியாத எமோஷனல் மூட்ஸ் எவ்வளவு வருதோ, அதாவது சின்னம் கொள்றாங்க ஒருத்தர்னு வச்சுங்க, அது உடனே அந்த வித்து சக்தி உயிர் சக்தி சுழற்சி அதிகமாகும். அதனால ஒரு பகுதி வெளியேறியே போயிடும், அதோட லாஸ்ட் தான். அந்த மாதிரி உணர்ச்சி வயப்பட்ட செயல்கள் எல்லாம் நம்ம உயிர் சக்தியை விட்டு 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 மனிதன் எப்போதுமே உயிர் சக்தி குறைவாகவே அதை ஏழையா தான் இருக்கிறான்னு வச்சுங்களேன். அதனால வந்து உற்பத்தி ஆகக்கூடிய ஜீவகாந்த சக்தியும் குறையுது. அதுக்கு ஏற்றவாறு எண்ணங்கள், செயல்கள் இவைகளெல்லாம் உண்டாகும். ஆகையினால இது வரைக்கும் தெரிஞ்சோ தெரியாமலும் இந்த குறைபாடு ஏற்பட்டது. அது மாத்திரம் இல்லாத உடல் இன்பம் என்ற காரணத்தினால வித்து சக்தியை அதிகமாக வேஸ்ட் பண்றது மனிதனை விட வேற எந்த ஜீவனும் இல்லை. எந்த ஜீவனும் ஒரு ஒரு துளி வித்து கூட வீணாக்கவே ஆகாது. மனித அதுல ஒரு இன்பம் இருக்குதுன்னு தெரிஞ்சு தானாவே அதிகமாகவே அந்த உடல் உறவுல வச்சுக்கிற போது வேஸ்ட் ஆகிறான். உடல் உறவு திருமணம் ஆகிற வரைக்கும் தான் காத்து இருக்காங்களான்னு பாத்தீங்கன்னா, நானு வைத்தியன், அதனால நான் நேரடியாக உங்களுக்கு என்னுடைய அனுபவத்தை சொல்றேன், எல்லாரும் தெரிஞ்சுங்க. இந்த ஒற்றை வயது வர்ற காலத்துல சாதாரணமாக ஆணுக்கும் பெண்ணுக்கும் அந்த உள்ளுறுப்புகள் எல்லாம் விரைப்பு கொள்ளும். அந்த வித்து அதிகமாகிற போது கொஞ்சம் சேர்ந்து விட்ட பிறகு விரைப்பு கொள்ளும். அந்த காலம் பார்த்து திருமணம் செய்து கொள்ள வேண்டியதுதான் அவசியம். அதுக்கு முன்னதாக இந்த சமுதாயத்துல என்ன இருக்குதுன்னா, எப்பொழுதுமே இந்த சிற்றின்பத்தை தூண்டி விடுறதுக்கு ஏற்ற கதைகள், காட்சிகள், அது இது இதெல்லாம் சினிமா போக்குவரத்து எல்லாம் காண காண அதை இன்னும் ஈர்க்க வச்சு அந்த இன்ஸ்டிங்க்ட், அந்த உணர்வை அதிகரிக்கிறதுனால தாங்க முடியாத இருக்கிறது என்பது இன்னைக்கு இந்த உலகத்துல இளைஞர்கள் ஒரு அறுபது பர்சன்ட் வச்சுங்க. சில நாட்டுல அதிகமா இருக்கும், இந்தியாவில தான் அது அதிகம். மற்ற நாட்டுல அங்க கற்பு நெறி என்பது ஒரு அளவுல சும்மா பேச்சு அளவு இருக்குமே தவிர மற்ற இதெல்லாம் இங்கிருந்து போன வாரதான் கற்பு நெறின்னு பேசிக்கொள்றது. ஆகவே அந்த மாதிரி இருக்கிற போது இங்க வேஸ்ட் வீணாக்கி கொள்ளக்கூடிய இளைஞர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க.